ஒரு 50 காடை கேஜஸை வந்து நம்ம 3000 ரூபாய்க்கு மேக் பண்ணுறோம். ஒரு 600 750 காடை கேஜஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 23,000க்கு மேக் பண்ணுறோம். முட்டை உள்ளே இருக்கக்கூடிய முட்டை வந்து நமக்கு அந்த முட்டை லேயிங் சமயத்தில், லேயிங் ஸ்டேஜில் நமக்கு வந்து அது செப்பரேட்டாக வெளியில் கேஜுக்கு வெளியில் வரணும். ஸோ அந்த கேஜுக்கு வெளியில் வரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன ஸ்லாப் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது சார். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீடு சாப்பிடக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 இன்ச்சு கேப் வச்சுருப்பீங்க. ஸ்கொயர் ஸ்கொயராக 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு கேப் இருக்கும். அந்த காடை அந்த கேப் வழியாக காடை தலையை விட்டு சாப்பிட்டு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் அந்த ரெண்டு பக்கம் கம்பியில் மோதி மோதி காடை வந்து நிறையா வந்து மாடாலிட்டி ஆகும் சார். ஸோ நம்மளுடைய கேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
சார் வணக்கம் சார். என்னோடய நேம் கோபால், இவரோட நேம் வந்து சிவகுமார்.
வணக்கம் சார்.
ரெண்டு பேரும் சேர்ந்து Namakkal SG cage maker அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வந்து நாமக்கல்ல கடந்த ஒரு 15 வருஷமாக வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதனுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் கெப்பாசிட்டியில் ஹைடெக் கேஜஸ் வந்து மேக்ஸிமம் யாருக்கும் எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் மினிமம் 10 கோழியாக இருந்தாலும், மினிமம் ஒரு முயலாக இருந்தாலும், மினிமம் 50 காடையாக இருந்தாலும் ஹைடெக் கேஜஸ். ஹைடெக் கேஜஸ்னால் என்ன இருக்கும் அதில் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான தண்ணி அதுக்கு அதிலிருந்து ஒரு சின்ன மினி ஓவர் டேங்க் வச்சு நம்ம நிப்பல் சிஸ்டம் வழியாக கொடுக்குறோம். முயலாக இருந்தால் முயலுக்குன்னு தண்ணி ஒரு செப்பரேட் நிப்பல் இருக்குது. அந்த நிப்பல் சிஸ்டம் வழியாக முயலுக்கு தேவையான நிப்பல் மூலமாக தண்ணி கொடுக்குறோம். காடையாக இருந்ததுன்னு சொன்னால் காடைக்கு தேவையான நிப்பலை வச்சு நம்ம அதுக்கு தேவையான தண்ணி கொடுக்குறோம் சார். ஃபீடிங் அது எடுத்துக்கக்கூடிய விஷயம், எதுக்கு எதுக்கு எப்படி ஃபீடிங் கொடுக்கணும், எந்த மாதிரி ஃபீடரை நம்ம யூஸ் பண்ணால் அது ஈஸியாக எடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு பேட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது நம்மளுடைய சிறப்பம்சம்னு சொல்லலாம்.
சார், இப்போ நீங்கள் இந்த மினிமம் குவான்டிட்டியை பற்றி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ பெரிய லெவலில் பண்ணை அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை எப்படி போய் பண்ணி தரீங்க?
சார், இப்போது மினிமம் லெவல் அப்படின்ற போது இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த கோழி, காடை, முயல் வளர்த்தக்கூடிய ஃபார்மர்ஸுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ எந்த ஒரு ஃபார்மருமே ஸ்டார்டிங்கில் எடுத்ததுமே ஒரு 1000 காடையோ 2000 காடையோ பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 50 பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு 500 பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு 2000 பண்ணுவாங்க, நாளைக்கு அவங்க தான் 5000 பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அவங்களுடைய தேவை எவ்வளோ இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு நம்ம 10 கோழிக்கும் பண்ணுறோம், 10,000 கோழிக்கும் பண்ணுறோம். ஸோ அந்த 10லேருந்து ஒரு 100 கோழிகளுக்கு உள்ளே இருக்கிறத நம்ம பார்சல் பண்ணிடுறோம். மற்ற அதிக கெப்பாசிட்டி எவ்வளோ நாள் நம்ம பண்ணுறோம், அவங்களோட இடத்துல போய் நேரில் தங்கி இருந்து, உதாரணத்துக்கு ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்பொழுது ஒரு 4 நாள் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா 4 நாள் அந்த ஃபார்ம்லேயே ஸ்டே பண்ணி அந்த ஒர்க்கை ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி செக் பண்ணி காமிச்சிட்டு ஃபார்மர்ஸ்க்கு ஓகே அப்படின்னா மட்டும்தான் அந்த ஸ்பாட்டை விட்டு காலி பண்ணி நம்ம வருவோம் சார்.
சார், இப்போ இந்த யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சின்ன லெவலில் ஆரம்பிக்கிறப்போ வந்து சில பேர் வந்து தாங்களே வந்து கேஜஸ் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான ஃபினிஷிங்லாம் வர மாட்டேங்குது. நீங்கள் அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
நீங்கள் கேட்டது ரொம்ப ஒரு அருமையான கேள்வி சார். இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஒரு காடை கேஜை வச்சு பேசுவோம். இப்போ நம்ம ஒரு மினிமம் ஒரு 50 கெப்பாசிட்டியில் ஒரு காடை cage வந்து நம்ம 3000 ரூபாய்க்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஜை மேக் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் எடுக்கும் பொழுது இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம், என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, நம்ம காடை நிற்கக்கூடிய அந்த பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிற இன்ச்சில் டாட்டா மெஸ்ஸில் பண்ணுறோம். ஸோ அது என்ன ஆகும்னா தரமாக இருக்கும், வளையாது. ஸோ நம்ம ட்ரை பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த க்ரீன் கலரில் கோட்டிங் கொடுத்த ஒரு மெஸ் இருக்குது, அதில் பண்ணும் பொழுது நம்ம அதில் 50 காடைகளை நிறுத்தும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக குழி விழ ஆரம்பிச்சிடும். ஸோ குழி விழறனால அந்த காடை வளர்கிறதுக்கு ஏதுவாக அது இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, காடைக்கு வந்து நம்ம தேவையான ஃபீடை போடுவோம். அந்த ஃபீடு சாப்பிடக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 1 இன்ச்சு கேப் வச்சுருப்பீங்க. ஸ்கொயர் ஸ்கொயராக 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு கேப் இருக்கும். அந்த காடை அந்த கேப் வழியாக காடை தலையை விட்டு சாப்பிட்டு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் அந்த ரெண்டு பக்கம் கம்பியில் மோதி மோதி காடை வந்து நிறையா வந்து மாடாலிட்டி ஆகும் சார். ஸோ நம்மளுடைய கேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீடு சாப்பிட்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு கேப் இருக்கும். நம்ம அந்த காடைக்காகவே அந்த கேஜை பிரத்யேகமாக அதை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணது. ஸோ அதனால் வந்து நம்ம ஜென்ரலாக இருக்கக்கூடிய மெஸ்ஸை வச்சு நம்ம அந்த காடை cage ரெடி பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி முயலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ நம்ம முயலுக்கு ஃபீடிங் போடக்கூடிய இடம் நம்ம தனியாக செப்பரேட்டாக நம்ம ரெடி பண்ணது. நம்மளுடைய கேஜஸை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியும். கோழிக்கும் அதே மாதிரி தான் சார். ஸோ அது ஃபீடிங் எடுக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இது எந்த மெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எந்த வலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா காடையாகட்டும் கோழியாகட்டும் அது சாப்பிடக்கூடிய இடத்துல மட்டும் ஒரு 3 இன்ச்சு கேப் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ சில ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த மெஸ்ஸை வாங்கிட்டு வந்து 3 இன்ச்சுக்கு இருக்கக்கூடிய அந்த கம்பிகளை மட்டும் கட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த 3 இன்ச்சு கேப்பை ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதில் ஒரு ப்ராப்ளம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சைடில் வந்து பிசுறு இருக்கும். அந்த பிசுறு வந்து நமக்கு காடை கோழி அல்லது வெளியில் சாப்பிடும் பொழுது அந்த சைடில் இருக்கிற பிசுறு குத்தி குத்தி கோழிகளாகட்டும் காடைகளாகட்டும் இறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்னொரு விஷயம், நமக்கு முட்டை உள்ளே இருக்கக்கூடிய முட்டை வந்து நமக்கு அந்த முட்டை லேயிங் சமயத்தில், லேயிங் ஸ்டேஜில் நமக்கு வந்து அது செப்பரேட்டாக வெளியில் கேஜுக்கு வெளியில் வரணும். ஸோ அந்த கேஜுக்கு வெளியில் வரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன ஸ்லாப் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது சார். உதாரணத்துக்கு இப்போ நம்ம அதை ரெடி பண்ணும்போது எவ்வளோ ஸ்லாப் கொடுக்குறோம், அது ஒரு அதிகமாக கொடுத்துட்டா முட்டையினுடைய ஸ்பீடு வந்து அதிகமாகிடும். உள்ளே கொடுக்கக்கூடிய முட்டை நம்ம அந்த cage வந்து இப்போ 2.5 இன்ச்சு அகலத்தில் இருக்கும், சாரி 2.5 அடி அகலத்தில் இருக்கும். அந்த 2.5 அடி அகலத்தில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1.5 அடி அகலத்தில் ஒரு முட்டை போடுது அப்படின்னா நீங்கள் ஸ்லாப் ஓவராக கொடுத்துட்டீங்கன்னா அந்த முட்டை உருண்டு வேகமாக வரும். ஸோ அதில் வந்து இடித்து உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸ்லாப்பு கம்மியாக கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த முட்டை உருண்டு வராமல் அதே இடத்துல நிற்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஃபார்ம் இல்லை ரெண்டு ஃபார்ம் இல்லை, இவரும் கடந்த ஒரு 15 வருஷமாக இதே ஃபீல்டில் தான் இருக்கிறாரு. நானும் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இதே ஃபீல்டில் தான் சார் இருக்கிறோம். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு ஃபார்மில் வேலை பார்த்து ஒரு ஃபார்மில் வேலை பார்த்து இந்த ஸ்லாப் மாறுது, இந்த ஸ்லாப் மாறுது, எதனால் மாறுது அப்படின்ட்டு பல விஷயங்கள் பல ஆய்வுக்கு அப்புறமேட்டுக்கு ஸோ இந்த ஸ்லாப் கொடுத்தா முட்டை உள்ளேயும் தங்காது வெளியிலையும் ஈஸியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான ஃப்ரேம் நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த சில விஷயங்கள் சில நுணுக்கங்கள் அதை வந்து நம்ம புதிய வரக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கு வந்து நம்ம தெரியறதில்ல. ஸோ அதனால் வந்து இந்த தவறான ஒரு விஷயத்தை பண்ணி அதில் நஷ்டம் அடைஞ்சு இது வந்து டோட்டலாக வேஸ்ட்டு, இதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அதனால் நம்ம எந்த விஷயத்தை பண்ணினாலும் சரியான பாதையில் போனோம்னா கண்டிப்பாக பண்ணலாம் சார். நம்ம அந்த கேஜஸ்க்கும் இதுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நிறைய வித்தியாசம் இதுதான் சார்.
சார், இப்போ உங்கள்கிட்ட cage ஆர்டர் பண்ணுறவங்க வந்து உங்களுக்கு இப்போது கேஜுக்கான டைமென்ஷன்ஸை சொன்னால் பண்ணி தருவீங்களா, இல்லை நீங்களே வந்து ஸ்டாண்டர்டாக டைமென்ஷன்ஸ் வச்சுருக்கீங்களா?
சார் இப்போது நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக தான் நம்ம கேஜி மேக் பண்ணி கொடுக்குறோமே தவிர நம்மளுடைய விருப்பத்துக்கு பண்ணுறது கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ. உதாரணத்துக்கு எனக்கு 50 காடை கெப்பாசிட்டி நான் பண்ணுறேன் சார், ஒரு 100 காடை கெப்பாசிட்டியில் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி பண்ணுறோம். ரெண்டாவது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இடம் எவ்வளோ இருக்குது. இப்போ எனக்கு ஒரு 4 அடி நீளமும் ஒரு 9 அடி அகலமும் இருக்குது சார், இதில் இந்த இடத்துல எவ்வளோ காடை மேக்ஸிமம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கேஜஸ் எப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேடாக நம்மக்கிட்ட கேஜஸ் கிடையாது. ஸோ கஸ்டமர்ஸ் என்ன நீளம் என்ன அகலத்தில் சொல்கிறாங்களோ அவங்களுடைய தேவை எவ்வளோ கெப்பாசிட்டின்னு சொல்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம கேஜஸை மேக் பண்ணி கொடுக்குறோம் சார்.
சார், இப்போ நீங்கள் இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேஜஸை பற்றி சொன்னீங்க. இப்போ இதுக்கு எப்படி காஸ்ட் எப்படி சார் நீங்கள் இப்போது டிஃபர் ஆகுமா இல்லை ஸ்டாண்டர்டாக இருக்கா எப்படி?
சார் காஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 50 காடை கேஜஸை உதாரணமாக சொல்கிறேன். ஒரு 50 காடை கேஜஸை வந்து நம்ம 3000 ரூபாய்க்கு மேக் பண்ணுறோம். ஒரு 600 750 காடை கேஜஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 23,000க்கு மேக் பண்ணுறோம். ஸோ இதில் கெப்பாசிட்டியை பொறுத்து காஸ்ட்டு வந்து நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும் சார். ஸோ அதனால் நம்ம மினிமம் நமக்கு 50 காடை கெப்பாசிட்டி வந்து 3000லேருந்து மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ பண்ணுறோமோ, இன்னும் சொல்ல போனால் அந்த காஸ்ட் அப்படிங்கிறது டிபெண்ட் அப்பான் கெப்பாசிட்டியை பொறுத்து தான் அந்த கேஜஸுடைய காஸ்ட்டே தவிர நம்ம ஸ்டாண்டர்டாக இந்த கேஜஸ்க்கு இவ்வளோ இந்த கேஜஸ்க்கு இவ்வளோ அப்படின்றது கிடையாது சார். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நம்ம அந்த கெப்பாசிட்டியை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அந்த மெஷினுடைய தேவைகள் அதிகமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஃபீடர் ஆகட்டும், நிப்பல் ஆகட்டும், மேன் பவர் ஆகட்டும் எல்லாமே அதிகமாக இருக்குது. அப்படின்றனால நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அந்த ரேட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் சார். அதே மாதிரி காடைக்கு நம்ம அப்படி பண்ணுறோம். கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் சார். இப்போ நம்ம ஒரு 10 கோழிக்கு உண்டான cage வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2500க்கு பண்ணுறோம். இப்போ இதுவே நம்ம ஒரு 100 கோழிகளுக்கு உண்டான ஒரு கேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டப்போட நம்ம பண்ணக்கூடிய எல்லா செட்டப்லேயும் நிப்பல் இருக்கும், ஃபீடர் இருக்கும், மெஸ்ஸும் இருக்கும், அதுக்கு தரையிலேருந்து 2 அடி ஹைட்டில் ஃபுல் ஸ்டாண்டும் இருக்கும் சார். ஸோ எல்லாமே டோட்டல் கம்ப்ளீட் பேக்கேஜாக தான் நம்ம பண்ணுறோம். அது வந்து நம்ம ஒரு 100 கோழிகளுக்கு நம்ம ஒரு 23,000 ரூபாய் நம்ம அது பண்ணுறோம் சார். ஸோ இப்போ அது வந்து நமக்கு அதிகமாக கோழிகள் அதிகமாகும் போது அதனோட காஸ்ட் இன்னும் அதிகமாகும், கோழிகள் கம்மியாகும் பொழுது அதனுடைய காஸ்ட் இன்னும் கம்மியாகும். ஸோ அதனால் நம்ம மினிமம் கோழியாக இருந்ததுன்னா 2500 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட கேஜஸ் இருக்குது. காடையாக இருந்ததுன்னா 3000 ரூபாயிலேருந்து கேஜஸ் இருக்குது. முயலாக இருந்ததுன்னு சொன்னால் 800 ரூபாயிலேருந்து கேஜஸ் இருக்குது. ஸோ அதனுடைய தேவையும் அதனுடைய வசதிகளை பொறுத்து அதனுடைய கேஜஸுடைய ரேட் வந்து அதிகமாகும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எல்லா மெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா மெஸ்ஸில் தான் பண்ணுறோம். டாட்டா அல்லாத வேறு எந்த மெஸ்லேயுமே நம்ம பண்ணுறதில்ல. கடையில் நம்ம வாங்கக்கூடிய மெஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா ஜிஐயில் வந்து நமக்கு கிடைக்குதான்னு சரியாக தெரியல சார். பட் எம்எஸ் மெஸ் தான் நம்ம மேக்ஸிமம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதனுடைய என்ன ஒரு ப்ராப்ளம் அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக துரு பிடிச்சிரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ கால்வனைஸ்டு பண்ணது. ஸோ அதனால் துரு பிடிக்கக்கூடிய தன்மை ரொம்ப லேட்டாக எடுத்துக்கும். இப்போது உதாரணத்துக்கு இப்போது நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போய் cage பண்ணும்பொழுது, நான் ஸ்டார்டிங்கில் அந்த வேலைக்கு நான் போகும்பொழுது போட்ட அந்த கேஜஸை வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி போய் நாங்களே போய் பிரித்தோம். ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அப்போது நம்ம பண்ணினது புதுசாக பண்ணணும். இப்போ கடைசியில் வந்து அந்த இடத்துல அதை பிரித்து வேற ஒரு பர்பஸ்க்காக அந்த இடத்த யூஸ் பண்ணுறனால அந்த கேஜஸ் போய் நம்ம தான் பிரித்தோம். ஸோ ஏன் சொல்கிறேன்னா அந்த 15 வருஷமாக அதனுடைய லைஃப் வந்து கேரண்டியாக நிற்கும். இந்த டாட்டா மெஸ்ஸில், எங்களுடைய மெஸ்ஸுன்னு சொல்லலை, டாட்டாவுடைய மெஸ்ஸு அந்த டாட்டா ஸ்டீலுக்கு அவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. மற்ற மெஸ்ஸஸை காட்டிலும் அது துருப்பிடிக்கக்கூடிய தன்மை ரொம்ப லாங் டைமாக எடுத்துக்கும். ஸோ அதனால் வந்து அதில் துருப்பிடிக்கக்கூடிய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம் சார்.
சார், இப்போ இந்த மெஷ்ஷோட திக்னஸ் வந்து மாறுமா? ஒவ்வொரு கேஜுக்கும் டிஃபர் ஆகுமா இல்லை எப்படி அது?
சார், இப்போது அந்த மெஸ்ஸோட திக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது கண்டிப்பாக மாறும் சார். ஏன்னா ரீசன் கேட்டிங்கன்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய பாடி வந்து கோழிகளுக்கு நம்ம 10 கேஜியில் பண்ணுறோம். பாட்டம் வந்து இப்போது உதாரணத்துக்கு நம்ம 1க்கு 1.5 பண்ணுறோம். பாடி ஒரு மெஸ்ஸுலேயும் பாட்டம் ஒரு மெஸ்ஸுலேயும் பண்ணுவோம். நாலா பக்கமும் ஒரே சேம் மெஸ் இருக்காது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா மேலே வந்து பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு பிச்சு இருக்கும். அதாவது அந்த ஸ்கொயர் வந்து 2.5 இன்ச்சுக்கு 2.5 அந்த பிச்சில் இருக்கும். அதே 2.5க்கு 2.5 பிச்சு நம்ம கீழே கொடுக்கும்போது கோழியோட கால்கள் வந்து உள்ளே போயிடும். ஸோ அதனால் அந்த கோழி நிற்கிறதுக்கு ஏதுவான சைஸ் என்னவோ அதை நம்ம கீழே பேஸ்லையும் மேலே இருக்கக்கூடிய பாடியும் ஒரு மாதிரி கொடுத்துருக்கோம். இதே காடை அப்படின்ற எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பாட்டம் வந்து அரைக்கு அரையில் இருக்கும். அதுவும் டாட்டா தான். ஸோ அது வந்து அரைக்கு அரையில் அந்த காடையுடைய கால்கள் உள்ளே போகாது. மேலே இருக்கக்கூடிய அந்த மெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா 1.5க்கு 1.5 பிச்சில் இருக்கும் சார். ஸோ அந்த முயலுக்கும் அப்படி தான். ஸோ அதனால் ஒவ்வொரு பேர்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பிராணிகளுக்கும் தகுந்த மாதிரி நம்ம மெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 12 கேஜி, 13 கேஜி, 14 கேஜி, 15 கேஜி, 16 கேஜி. ஸோ எல்லா கேஜியுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். எதுக்கு எது பண்ணுனா ஏதுவாக இருக்குமோ அதை நம்ம பண்ணி தான் சார் பண்ணுறோம். ஸ்டாண்டர்டாக இந்த மெஸ்ஸில் தான் பண்ணுவோன்றது கிடையாது
சார். இப்போ இந்த கேஜஸ்க்கு மெயின்டெனன்ஸ் ஏதாவது இருக்கா? அதை எப்படி பார்க்குறது?
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. கேஜஸ் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வாட்டர் லைனில் வந்து நம்ம நிறையா வந்து பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது சார். என்னென்னு கேட்டிங்கன்னா, வாட்டர் விடும்போது டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம சப் டேங்க் ஒன்று வச்சுருப்போம். அந்த டேங்கை வீக்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணிடணும். வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் லைன்லேருந்து பைப்லேருந்து ஒரு டம்மி கொடுத்துருப்போம். அந்த டம்மியை கழட்டி விட்டு வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறப்போ அதில் இருக்கிற டஸ்ட்டு கோழி வந்து பார்த்திங்கன்னா தீனி தின்ட்டு அப்படியே கொத்தும். அந்த டஸ்ட்டு உள்ளே போயிடும். போகிறப்போ உங்களுக்கு வந்து அதில் அழுக்கு அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். ஒட்டும்போது கோழிக்கு டிசீஸ் வரது வாய்ப்பு இருக்குது. இதனால் மார்ட்டாலிட்டி வரும் சார். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கோசரம் ஒரு டம்மி ஒன்று கொடுத்துருப்போம். அந்த டம்மியை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தண்ணி வெளியில் போயிட்டே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. இது வீக்லி ஒன்ஸ் போடணுன்னா போதும். அதே மாதிரி ஃபீடர் இருக்குல்ல சார், ஃபீடரை வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைமு ஃபீடை போட்டு போட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுக்கிறப்ப உங்களுக்கு க்ளீனாக இருக்கும் சார். அப்போ வந்து ஈஸியாக கோழி வந்து தீனி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு அந்த கொத்திட்டு தண்ணியை கொத்திட்டு அப்படியே உள்ளே கொத்தி கொத்தி தீனி எடுக்கிறப்போ அந்த ஈரம் அப்படியே இருக்கும். ஈரம் இருக்க இருக்க அந்த ஃபங்கஸ் வரும் சார். ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஃபீடரை க்ளீன் பண்ணுறது நல்லது சார்.
சார், இப்போ உங்கள்கிட்ட cage ஆர்டர் பண்ணால் எவ்வளோ நாள் நீங்கள் டைம் எடுப்பீங்க? எப்படி டெலிவர் பண்ணுவீங்க?
சார். இப்போது நமக்கு கேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேஜி கெப்பாசிட்டியை பொறுத்து நம்ம மேக்ஸிமம் 7 நாள் நம்ம எடுத்துக்குவோம் சார் டைமு. ஸோ அந்த 7 நாளுக்குள்ளே 8வது நாள் நம்ம இங்கே பார்சலில் புக் பண்ணிவிடுவோம். 9வது நாள் அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து ஒருவேளை லார்ஜ் ஸ்கேலில் இருக்குது, அதாவது உதாரணத்துக்கு ஒரு 100 கோழிகளுக்கு மேலே பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் அவங்க இடத்துக்கு கிளம்பி போயிட்டு அந்த 100 கோழிக்கு நமக்கு உண்டான நேரம் ஒரே நாள் மட்டும்தான் சார். அந்த ஒரு நாளில் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு நம்ம வந்துடுவோம்.
100 கோழிகளுக்கு குறைவாக மினிமம் 10 கோழிகள்லேருந்து கேஜஸ் அப்படின்னா நம்ம நேரில் போய் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நேரம் அதை சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம இங்கேயே ரெடி பண்ணி நம்மளுடைய ஒர்க் ஷாப்லேயே ரெடி பண்ணி நாமக்கல்லேருந்து எந்த ஊருக்காரர்களுக்காக இருந்தாலும் சரி நம்ம பார்சல் மூலிமா அனுப்பிச்சிருவோம் சார். ஒரு 7 நாள் நம்ம டைம் எடுத்துக்குவோம். 8வது நாள் அவங்களுக்கு டெலிவரி ஆகிடும் சார்.
சார், இப்போ இந்த கேஜஸ் சம்மந்தமாக மேலும் விவரம் வேணும்னா உங்களை இப்போ அணுகலாம்.
சார், இப்போது நம்ம கேஜஸ் சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் மேக்ஸிமம் ஃபோன் கால்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரனால எல்லா கஸ்டமர்ஸையும் நம்ம பேசுகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால எனக்கு விஷயத்தை மென்ஷன் பண்ணி மட்டும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நானே உங்களுக்கு கூப்பிட்டு பேசிவிடுவேன் சார். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஒருவேளை கால் எடுக்க முடியாத பட்சத்தில் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை நான் ஃபோனில் சொல்லிடுறேன். அப்படி முடியாத பட்சத்தில் அனைத்து தகவல்களையும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன் சார். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற தகவல் எல்லாமே கிடைக்கும்.
சரி, எங்கள் சேனல் நேயர்களுக்கு உங்கள் நிறுவனத்தை பற்றி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நிறுவனம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய நாங்கள் சேனல் மூலியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி சார்.
நன்றி சார்.